இப்போது சொடுக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம்.
ஐயோ, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டனே, என்ன செய்யறது?
அனைவருக்கும் வணக்கம். Welcome to இடிதாங்கி பருவதமலை. நான் Paruvathamalai Parthipan. இந்த வீடியோவில் சொடுக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். சொடுக்குனா என்ன, அதை ஏன் போடுறோம், எதுக்காக சொடுக்கை யூஸ் பண்ணுறோம், சொடுக்கு போடுறது எப்படி, அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏற்கனவே சொடுக்கு போடுறதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, சொடுக்கு அப்படின்னா என்னென்னா, கையை ரெண்டு கையை வச்சு விரலில் உரசுறதுக்கு பேர் தான் சொடுக்கு. இதை பாருங்கள், இப்படி ரெண்டு விரலை வச்சு உரசுனா ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் சொடுக்கு சொல்லுவாங்க. இந்த சொடுக்கை எதுக்கு போடணும், இந்த சொடுக்கு எதுக்கு பயன்படுது அப்படி கேட்டிங்கன்னா, நம்பர் ஒன், நாம் யாரையாவது கூப்பிட்றதுக்கு சொடுக்கு யூஸ் ஆகும். இப்போ பக்கத்தில் யாருன்னா நிற்கிறாங்க, யாருன்னு தெரியாத ஆள், அவங்கள கூப்பிடணும்னா எப்படி கூப்பிடுவீங்க? ஹலோ மிஸ்டர், ஹலோ, உங்களை தான், இங்கே வாங்களேன், பஸ்ஸு எப்போ சார் வரும் இப்படி கேட்குறோம் பார்த்தீங்களா? அப்போ சொடுக்கு யூஸ் ஆகும். நம்பர் டூ, நம்ம கொட்டாய் விடும்போது சொடுக்கை பயன்படுத்துவோம். இதை பாருங்கள், இங்கேயும் சொடுக்கு யூஸ் ஆகும். நம்பர் த்ரீ, நம்ம யார்கிட்டயாவது சபதம் விடும்போது சொடுக்கை பயன்படுத்துவோம். இப்போ பாருங்கள், டேய் இன்னும் எண்ணி பத்தே மாசத்துல உன் காசை வட்டியோடு திருப்பி கொடுக்குறேன்டா, அப்படி திருப்பி தரலனா என் பேரு என் பேரு பார்த்திபன் இல்லடா அப்படின்னு நம்ம சபதம் விடுறதுக்கு சொடுக்கை பயன்படுத்துவோம். நாலாவது, நம்ம ஒரு பொண்ணுக்கிட்ட போய் லவ் சொல்கிறதுக்கு சொடுக்கை பயன்படுத்துவோம். என்ன ப்ரோ சொல்கிற, லவ் சொல்கிறதுக்கு சொடுக்கை பயன்படுத்துகிறாங்களா அப்படி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இதை நான் சொல்லலை. டான் படத்தில் சிவகார்த்திகேயன் பிரியங்கா மோகன்கிட்ட லவ்வை சொல்கிறதுக்கு போவாங்க. அவங்க சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிறப்ப பிரியங்கா மோகன்கிட்ட சிவகார்த்திகேயன் லவ் சொல்கிறப்ப இப்படி தான் காட்டுவார். இதுக்கு பேர் ஹார்ட் சிம்பிள் காட்டுவாங்க. டான் படம் ரிலீஸ் ஆனப்போ இது போல் ஒரு சிம்பிள் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இதுக்கு மேலே வந்து ஒரு ஹார்ட் மாதிரி ஷேப் ஆகும். டான் படம் ரிலீஸுக்கு அப்புறமா எல்லா லவ் ஸ்டேட்டஸ்லேயும் இது போல் ஒரு சிம்பிளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போல் கை காமிச்சிருப்பாங்க. ஏன் இது போல் கை காமிச்சிருக்காங்க கை காமிச்சிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து லவ்வுக்கு சிம்பிள் ஆயிடுச்சான். இங்கே வந்து ஹார்ட்டுக்கான ஒரு சிம்பிள் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இது எங்கேருந்து எடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, சொடுக்குலேருந்து தான் இது போல் வந்து ஒரு ஷேப் வரும். இந்த பாருங்கள், சொடுக்கு போடும்போது தான் கையை இப்படி வைப்போம், அப்போ தான் இது போல் ஒரு ஷேப்பு வரும். இதனால தான் லவ் சொல்கிறதுக்கும் சொடுக்கை பயன்படுத்துகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கெல்லாம் மட்டும்தான் சொடுக்கை பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை தவிர மற்றதுக்கு ஏதாவது பயன்படுத்துனாங்கன்னா அதை இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே காய்ஸ், இப்போது சொடுக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே காய்ஸ், இப்போது சொடுக்கு எப்படி போடுறதுன்னு பார்த்தோம்னா, சொடுக்கு போடுறது அவ்வளோ கஷ்டமான வேலைலாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் சொடுக்கு போட முடியும். சொடுக்கு எப்படி போடுறதுன்னு பார்த்தோம்னா, இதை பாருங்கள், இப்படி கையில் இங்கே பாருங்கள், கட்டை விரலையும் கட்டை விரலையும் நடு விரலையும் வச்சு உரசுனா ஒரு சத்தம் வரும். அதுக்கு பேர் தான் சொடுக்கு. இதை பாருங்கள். ஏன் ப்ரோ கட்டை விரலையும் நடு விரலையும் வச்சு மட்டும் தான் தேய்க்க முடியுமா, மற்ற விரலை வச்சு தேய்ச்சா சத்தம் வராத கேட்டிங்கன்னா அதில் அவ்வளோ சத்தம் வராது. இதை பாருங்கள், கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் வச்சு செஞ்சு பார்க்குறேன், சத்தம் வரல. அதே போல் கட்டை விரலையும் மோதிர விரலையும் செஞ்சு பார்க்குறேன், சத்தம் வரல. கட்டை விரலையும் சுண்டு விரலையும் செஞ்சு பார்க்குறேன், சத்தம் வரல. ஏன் இது சத்தம் வரலன்னா, ரொம்ப நீளமான விரல் பார்த்தீங்கன்னா இதுவும் இது மட்டும் தான். இது ரொம்ப நீளமான விரல், இது வந்து இதாக கூட பேலன்ஸ் ஆகும்போது சத்தம் வரும். இதை பாருங்கள், அதுவும் வேகமாக வச்சு உரசும் போது சத்தம் அதிகமாக வரும். நீங்கள் ஆரம்பத்தில் பண்ணும்போது சத்தம் கம்மியாக தான் வரும். நீங்கள் பழக பழக தான் உங்களுக்கு சத்தம் போல்டாக வரும். இதே போல் நீங்கள் ஒரு கையில் மட்டும் பண்ண முடியுமா? இல்லை, ரெண்டு கையிலையும் பண்ணலாம். இதை பாருங்கள், இந்த கையிலையும் பண்ணுறேன்னா ரெண்டு கையில வச்சு சேம் டைமில் பண்ண முடியும். இவ்வளோ தான் காய் சொடுக்கு போடுறது. ஈஸியாக யார் வேணாலும் சொடுக்கு கற்றுக்க முடியும். சொடுக்கு போடுறதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.